அன்பார்ந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஷெப்பர்ட் வாய்ஸின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே கடந்த நாட்களில் 3 பேருடைய ஆசிரியர் பணி நியமனம் குறித்து கேள்விகள் எழுந்து அந்த ஆணைகள் தற்பொழுது கேன்சல் செய்யப்பட்டதாக தகவல் வருகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. இருந்தாலும் இது பற்றிய விமர்சனங்கள் மிகவும் கடுமையானதாகவே இருக்கிறது. நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே கடந்த காலத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் மிகவும் முக்கிய குற்றமாக பிரச்சாரமாக திருமண்டல மக்களிடம் கொண்டு சேர்ந்த வார்த்தை என்னவெனில், சீனியாரிட்டி அடிப்படையை பின்பற்றவில்லை என்ற ஒரு காரியத்தை தான் மிகவும் அணித்தரமாக ஒரு மிகவும் ஒரு பொய் பிரச்சாரமாக டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்தின் மீது கூறி வந்தனர். அந்த டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்தின் மீது கூறி வந்த குற்றச்சாட்டை நிர்வாகம் இன்னும் முழுமையாக அமைக்கப்படாத பட்சத்திலும் தேர்தல் நடத்த வந்த அதிகாரியாகிய நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களாலும் முறையாக பின்பற்றப்படவில்லை. இந்த சீனியாரிட்டி அடிப்படை ஆசிரியர் நியமனத்தை மிகவும் குதர்க்கமான விஷயமாக எடுத்து பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி வந்த SDK அணியினரும் சரி, திருமண்டல மீட்பு இயக்கமும் சரி, இன்று வரை இது பற்றி எந்த ஒரு விமர்சனமோ எந்த ஒரு கேள்விகளையோ எந்த ஒரு பொதுத்தளத்திலும் பதிவிடவில்லை. அப்படியெனில் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் சரி, SDK அணியினரும் சரி, திருமண்டல மீட்பு இயக்கமும் சரி, இவர்கள் மூவருக்கும் உள்ள ஒரே ஒற்றுமை, எந்த ஒரு சீனியாரிட்டி அடிப்படையும் தான் பின்பற்றக்கூடாது என்பதை அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சீனியாரிட்டியிலே 56வது இடம் 50வது இடங்களில் உள்ள மூவருக்கு பணி ஆணை கொடுக்கப்பட்டுள்ளது நீதிபதி ஜோதிமணி அவர்கள். அப்படியெனில் இவர்கள் SDK அணியினரும் திருமண்டல மீட்பு இயக்கமும் இந்நேரம் கொதித்து கொந்தளித்து நீதிபதி ஐயாவிடம் சாடி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு காரியம் நடைபெறவே இல்லை. சீனியாரிட்டியிலேயே 56, 56வது, 50வது இடங்களில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கிறார்கள் என்றால் அப்போ மீதமுள்ள 50 பேரோட நிலைமை என்ன என்று கூட யோசிக்கவில்லை. அப்படியெனில் இந்த பிரச்சாரங்கள் அனைத்தும் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்தின் மீது பொய்யாக பரப்பப்பட்டதா? பொய்யாக பரப்பப்பட்டு திருமண்டல திருச்சபை மக்களிடையே நஞ்சை விதைத்து டிஎஸ்எஃப் அணி மீது வேண்டுமென்றே திட்டமிட்டே இந்த குற்றச்சாட்டுகளை SDK அணியினரும் சரி, திருமண்டல மீட்பு இயக்கமும் தொடர்ந்து தன்னுடைய யூடியூப் சேனல்களிலும் வாட்ஸ்அப் வலைதளங்களிலும் பரப்பி திருமண்டல மக்களை ஏமாற்றி உள்ளனர் என்றுதான் கூற வேண்டும். இன்னொரு காரியம் என்னவென்றால், தற்பொழுது கோர்ட்டுக்கு சென்றுள்ளார்கள் என்று ஒரு கூற்றை அரங்கேற்றி வருகின்றனர். கோர்ட்டுக்கு சென்றுள்ளார்கள் என்பது சும்மா கோர்ட்டுக்கு ஒன்றும் செல்லவில்லை. திருமண்டலத்திலே தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அனைத்து காரியங்களும், அதாவது தேர்தல் சம்பந்தமான அனைத்து காரியங்களும் மிகவும் பொய்யாக, மிகவும் திட்டமிட்டு ஒரு அணியினருக்கு சார்பாக, SDK அணியினருக்கு சார்பாக தேர்தல் காரியங்கள் அனைத்தும் நடைபெற்று வருகிறது. இதை அனைத்தையுமே ஒவ்வொரு கட்டத்தையும் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் எதிர்கொண்டு தான் வந்துள்ளது. இருந்தாலும் ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் 2-3 சபைகளின் வாக்குரிமை, மக்களின் வாக்குரிமைகளை பறிப்பது, திட்டமிட்டே டிஎஸ்எஃப் அணி வேட்பாளர்களின் வாக்குரிமையை பறிப்பது, கவுன்சில் எலெக்ஷனிலே, கவுன்சில் தேர்தலிலே குறிப்பிட்ட சில சபைகளின் ஒட்டுமொத்த கவுன்சில் சபைமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளை அடிப்பது, இப்படி ஒவ்வொரு காலகட்ட தேர்தலையும் முறைகேடாகத்தான் நடத்தியுள்ளனர். இதில் ஆயிரம் ஆயிரம் குற்றச்சாட்டுகள் உண்டு. இவை அனைத்தையுமே ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திலே வழங்கப்பட்டுள்ளது. இந்த நீதிமன்றத்திலே வழங்கப்பட்டுள்ள வழக்கு சம்பந்தமான டாக்குமெண்ட்டுகளின் அடிப்படையிலே வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே தேர்தல் முறையாக நடைபெறவில்லை, முற்றிலும் ஒருதலை பட்சமாக முறையற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை ஆதாரங்களுடன் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே நீதிமன்றம் இரு தரப்பினருக்குமே கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு தான். அதாவது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருப்பின் அதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் தான் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பல கட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டு பல கட்ட தீர்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புகளின் சாராம்சத்தையும் நாம் அறிவோம். இதை எப்படி சொல்வதெனில், உச்சநீதிமன்றத்திற்கே செல்கிறார்கள் SDK அணியினர், எங்களுக்கு நீதி வழங்கவில்லை என்று. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம், நீங்கள் வேண்டுமெனில் கீழ்மட்ட கோர்ட்டிலே போய் பார்த்து கொள்ளுங்கள் என்று அந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பினை கொடுக்கிறது. கீழ்மட்ட கோர்ட் என்றால் சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தான் உச்சநீதிமன்றத்தில் கொண்டு விவாதிக்கிறார்கள். ஆகவே நீங்கள் கீழ் நீதிமன்றமான சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் வழக்கை சந்திக்கலான்னு ஒரு டைரக்ஷனை உச்சநீதிமன்றம் கொடுக்கு. இவங்க SDK அணியினர் மற்றும் நீதிபதி ஜோதிமணி அவர்கள், இவர்கள் இருவருமே எங்கு வருகிறார்கள் என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருவதற்கு பதிலாக இவர்களுக்கு தேவையான நீதிபதி இருக்கும் மதுரை சென்னை உயர்நீதிமன்ற கிளையாகிய மதுரை நீதிமன்றத்திற்கு வந்து வழக்கு தொடர்ந்து இவர்களுக்கு தேவையான நீதிபதி இருக்கும் வழக்கு கோர்ட்டிலே அந்த வழக்கை கொண்டு வந்து இவர்களுக்கு தேவையான ஆணையை பெற்று தற்சமயம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே எங்களுக்கு அனுமதி நீதிமன்றம் வழங்கப்பட்டு விட்டது என்று ஒரு பொய்யான தகவலோடு நிர்வாகத்தில் வந்து அமர்கிறார்கள். நேற்று தொடுக்கப்பட்ட வழக்கிலே நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தரப்பில் ஒரு வழக்கறிஞர் ஆஜராகியுள்ளார். அவரிடமே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா அவர்கள் கேட்ட கேள்வி என்னவென்றால், உங்களுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் திருப்பி நீங்கள் கீழ்கோர்ட்டில் கொண்டு சென்று பார்த்து கொள்ளுங்கள் என்று கொடுக்கப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்தை தான். ஆனால் நீங்கள் ஏன் எங்களுடைய கிளை நீதிமன்றமான மதுரை நீதிமன்றத்திற்கு ஏன் சென்றீர்கள் என்ற கேள்விக்கு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களின் வழக்கறிஞரால் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியவில்லை. இன்னொரு காரியம் நீதிபதி ஐயா அவர்கள் கேட்டுள்ளார்கள், உங்களை தேர்தல் நடத்த நீங்கள் நீதிபதியோ இல்லை மற்ற ஒரு பொறுப்பில் இருந்திருக்கலாம், ரிட்டையர்டு தான். உங்களை ஒரு அதிகாரியாக நீதிமன்றம் வந்து நியமித்திருக்கிறதே தவிர நீங்கள் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட நபர் போல் இங்கு வந்து வழக்கறிஞர்களை வைத்து வாதாடுவது எந்த விதத்தில் நியாயம்? பாதிக்கப்பட்டவர்களும் பாதிப்பை ஏற்படுத்தியவர்களும் தான் நீதிமன்றத்துக்கு வருவார்கள். நடுவில் உள்ள நீங்கள் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு நடுவர், ஒரு அதிகாரி, அவ்வளவுதான். நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டது போல் வந்து நீதிமன்றத்தில் நிற்பது எந்த அளவுக்கு நியாயம் என்று நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கும் நீதிபதியின் வழக்கறிஞரால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த வழக்கு தான் தற்சமயம் இன்று வரவிருக்கிறது. இதையும் திருமண்டல மக்கள் அனைவரும் நன்கு உணர வேண்டும். ஏனெனில் நாங்கள் எதற்காக இதை சுட்டி காட்டுகிறோம் என்றால், ஒரு நீதிமன்றத்தையே ஏமாற்றி ஒரு ஆணை வாங்கி நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே இந்த கடந்த ஒரு 1.5 மாதங்களாக ஏகப்பட்ட லட்சங்களில் பணத்தை செலவு பண்ணி தேர்தல் நடத்தியுள்ளனர். இதற்கு எதிராகவும் அதே நீதிமன்றத்தில் நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஆர்டரும் வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்டேட்டஸ் கோ ஆர்டருக்கும் ஒபே பண்ணி திருநெல்வேலி திருமண்டலத்தில் ரிட்டையர்ட் ஜட்ஜு பாரதிதாசன் ஐயா அவர்கள் வந்து ஜாயின் பண்ணலை. ஏன்னா ஸ்டேட்டஸ் கோ என்றால் நான் அந்த இடத்தில் இல்லை, அப்படியே நடக்க வேண்டும் என்பதற்காக நான் அங்கு போகவில்லை என்று அவருடைய தரத்தை நிலைநிறுத்தியிருக்கிறார். ஆனால் இங்கோ ஸ்டேட்டஸ் கோ என்றால் நான் எலெக்ஷன் நடத்துவேன் என்று எலெக்ஷன் நடத்தினது மட்டுமில்லை, அதனால் ஆன செலவினங்கள் கோடிக்கணக்கில் நமது திருமண்டல பணம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான வழக்கு தான் நாளை கோர்ட்டில் வரவிருக்கிறது. நியாயமான தீர்ப்பு ஆண்டவரின் ஆணைப்படி நீதிபதி அவர்களால் வழங்கப்படும் என்று நம்புகிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று நம்புகிறோம். நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நமது சிஎஸ்ஐ அமைப்பால் அமைக்கப்பட்ட நிர்வாகத்தாலும் பிஷப் ஐயா அவர்களாலும் நேர்மையாக நடத்தி நாமே நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க ஒரு சூழலை ஆண்டவர் ஏற்படுத்துவார் என்றும் நாங்கள் நம்புகிறோம். திருமண்டல மக்களாகிய அனைவரும் இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய திருமண்டலத்தை நாமே நிர்வகிக்க வேண்டும், நாமே தேர்தலை சந்திக்க வேண்டும், நாமே நடத்தி அதுக்கான ஏற்பாடுகளையும் பிஷப் ஐயா அவர்களையும் கொண்டு நடத்த நாம் சிஎஸ்ஐ அமைப்புக்குள் இருந்து செயல்பட ஆண்டவர் கிருபை செய்வாராக. நாம் அனைவரும் ஒன்று கூடி நாளை வரவிருக்கும் இந்த வழக்குக்காக வழக்கு நமது சிஎஸ்ஐ அமைப்புக்கு சாதகமாக வரும்படியும் ஜெபித்து கொள்ளுமாறு ஒவ்வொரு திருமண்டல மக்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு காரியத்தை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தேர்தல் காலத்தில் நடைபெற்ற ஒரு சில முக்கியமான குளறுபடிகள், அதாவது சேகர தேர்தலிலே குருவானவர் தலைவராக கையொப்பமிட்டு அனைவருக்கும் வாக்காளர் சீட்டு கொடுக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டது. சபைமன்ற அளவிலே சபைமன்ற தலைவர் அவர்களின் கையொப்பமிட்டு தேர்தல் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு சபைமன்ற பிரதிநிதிகளுக்கும் சபைமன்ற தலைவரும் ஜட்ஜ் ஐயா அவர்களும் கையெழுத்து போட்டார்கள். லே செக்ரட்டரி தேர்தலிலே டிசி அனைவருக்கும் குருவானவர்கள் அனைவருக்கும் அதற்கான தலைவர் எப்படி குருவானவர் சபைமன்ற தலைவர் இருக்காங்க, அது மாதிரி பிஷப் ஐயா தான் கவுன்சிலுக்கு தலைவர். அந்த கவுன்சிலே, அதாவது டிசி எலெக்ஷன்ஸ் லே செக்ரட்டரி எலெக்ஷனுக்கு அழைப்பு விடுப்பது வந்து சேர்மன் பிஷப் ஐயா தான் அழைப்பு விடுக்க முடியும். கூடுதலாக நீதிபதி ஐயா அவர்கள் கையொப்பமும் இருக்க வேண்டும். இதுதான் முறை. ஆனால் இங்கோ லே செக்ரட்டரி தேர்தலுக்கு அழைக்கப்பட்ட டிசி மற்றும் குருவானவர்களுக்கு வெறுமனே நீதிபதி ஐயா அவர்கள் மட்டுமே கையொப்பம் இட்டிருக்கிறார்கள். அந்த அழைப்பு கடிதத்திலே பிஷப் ஐயா அவர்களின் கையொப்பம் இடப்படவில்லை. அப்படியெனில் அந்த அழைப்பு செல்லுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பிஷப் ஐயா ஆணை இல்லாமல் நடைபெறும் அந்த தேர்தலும் செல்லுமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இதை திருமண்டல மக்கள்தான் சிந்திக்க வேண்டும். இங்கு எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நடைபெறுகிறது, எவ்வளவு பெரிய ஒரு பொய்யான காரியங்கள் மக்களை நம்ப வைத்து நடைபெறுகிறது, நம்முடைய திருமண்டல காணிக்கை பணங்கள் எவ்வளவு சூறையாடப்படுகிறது, வீணாக விரயம் செய்யப்படுகிறது என்பதை நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த தேர்தலிலே நாம் பங்கெடுப்பதே மிகப்பெரிய ஒரு தவறு. இங்கே தேர்தலை ஆரம்ப கட்டம் முதலே தவறாக தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்று வரை. இதற்கான நீதி கிடைக்க நாம் அனைவரும் ஒன்று கூடி ஜெபிப்போம். நாளை வர இருக்கும் வழக்கில் நல்லது ஒரு முடிவு எட்டப்பட்டு நம்முடைய சிஎஸ்ஐ அமைப்பில் நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒரு நல்ல நிலையை எட்டி ஒழுங்கான தேர்தல்களை நாமே நடத்தி நாமே அதன் நிர்வாகத்தை அமைக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரார்த்திப்போம். நாங்களும் ஜெபித்துக் கொள்கிறோம். திருமண்டல மக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜெபிக்குமாறு தங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.